பிக் பாஸ் வீட்டில் இளம் பிரபலமாக நுழைஞ்சவர் தான் ஷரிக். இவர் கண்டிப்பாக பிக் பாஸ் வீட்டில் 100 டேஸ் இருப்பார்னு நினச்சோம். பட் 50 டேஸ்லேயே வெளிவந்துட்டார். இந்நிலையில் ஷரிக் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. இதில் ஐஸ்வர்யாவை லவ் பண்ணுறீங்களான்னு கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு ஷரிக் லவ்லாம் அது இல்லை, ஆக்சுவலி லைக் ஐஸ்வர்யா. உள்ள நடந்த விஷயம் எல்லாமே டோட்டலாக வேற. ரொம்ப பர்சனலாக நிறைய பேசினோம். இதில் ரொம்ப பர்சனலாக பேசுனது எல்லாம் டெலிகாஸ்ட் ஆச்சா இல்லை ஓரளவு பேசுனது டெலிகாஸ்ட் பண்ணாங்களான்னு தெரியல. நான் ரொம்ப சாஃப்ட் கார்னரான பர்சன். ஸோ அம்மா இல்லை 2-3 பேர் தான் என் கூட இருக்காங்கன்னு இப்படி ஐஸ்வர்யா என்ன ரொம்ப அட்டாச் பண்ணுற மாதிரி பேசினதால அவங்களுக்கு நான் ஃபேவராக பேசுகிறதுக்காக இங்கே மகத், யாஷிகா நான் எப்போ அவங்க கூட இருப்பேன்னு சொன்னேன். அண்ட் ஐஸ்வர்யாவுக்கு அம்மாவோட பாசம் கிடைக்கலன்னு சொன்னதால் அப்படிப்பட்ட கேரக்டருக்கு நான் பாசத்தை கொடுக்கணுங்கிறதுனால பாசத்தை தான் கொடுத்தேன். ஒரு பிரதராக, ஒரு ஃபாதராக, ஒரு ஃப்ரெண்டாக. ஸோ லைக் தான், லவ் இல்லைன்னு சொன்னார். அண்ட் நைட்டில் என்ன தான் நடக்குதுன்னு கேட்டாங்க. அதுக்கு உடனே ஷரிக் தலையில் கை வச்சிட்டாரு. அண்ட் கமல் சார் கூட என்ன ஷரிக் நைட் நடந்ததை போடலாமான்னு கேட்டார். அப்படி என்ன தான் நடக்குதுன்னு கேட்கப்பட்டுச்சு. அதுக்கு ஷரிக் என்ன கேட்டால் போடுங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அன்னைக்கு எல்லாருமே இருந்தாங்க, inter connecting room. So Aishwarya என்கிட்ட தனியாக பேசணும்னு சொன்னாங்க. பொன்னம்பலம் சாரும் நானும் ஒரே பெட்டை ஷேர் பண்ணி படுப்போம். அவர் அந்த பக்கமாக படுத்துக்கிட்டாரு. லைட்ஸ் அவுட் ஆனதுனாலையும் நான் ரொம்ப டயர்டாக இருந்தனாலையும் நானும் இன்னொரு பக்கம் படுத்துட்டேன். ஐஸ்வர்யா உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஒரு 3 to 4 ஹவர்ஸாக பேசினதால சில டைம் வாய்ஸ் ரொம்ப ரைஸ் ஆச்சு. அப்போது பொன்னம்பலம் சார் திரும்பி, டே என்னடா தம்பி என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார். நாங்கள் ஒன்றும் பண்ணலை, பேசிட்டு தான் இருக்கோம்னு சொன்ன உடனே எதுவும் அவர் சொல்லலை, அவரும் தூங்கிட்டாரு.
ஆனால் பொன்னம்பலம் சாரை யாரோ உசுப்பேத்திருக்காங்க, அதனால தான் அவர் அப்படி நடந்துக்கிட்டாரு. அந்த டைம் நடந்ததை போட்டு காமிக்கிட்டோன்னு ஷரிக் சொல்லியிருக்காரு. 100 டேஸ் அங்கே இருக்கணும் தான் நான் விருப்பப்படுறேன், ஆனால் பரவாயில்ல வெளியே வந்ததும் மகிழ்ச்சின்னு ஷோ பற்றி பேசியிருக்காரு.